கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Praise Media கூடாக உங்களை இந்த காலை நேரத்திலே சந்திப்பது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு இனிதாக அமையட்டும். கர்த்தருடைய வார்த்தையிலே நாங்கள் ஒரு வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் 46ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள் உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். இந்த வசனத்தின் பிரகாரம் தேவ சமூகத்தில் அவருடைய பிரசன்னத்திலே அமர்ந்திருப்பது யார்? அமர்ந்திருக்கிற நபர்தான் அவரை குறித்து நன்றாய் புரிந்து கொள்ள முடியும். தேவ பிரசன்னத்தில் அமர்ந்திருக்கிற பொழுதுதான் தேவன் யார் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். இந்த காலை நேரத்தில் அவருடைய சமூகத்திலே அமர்ந்திருப்பது என்பது அவரோடு அவர் சொல்லுகிற வார்த்தையை கேட்பது, அவருடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிவது. ஆகவே அவருடைய சமூகத்திலே நாங்கள் அமர்ந்திருக்கிற பொழுது அவர் பெரியவராக, உயர்ந்தவராக, உன்னதராக, பரிசுத்தராக உணர்ந்து கொள்ள முடியும் அவருடைய பிரசன்னத்திலே. இந்த அனுபவம் தேவதாசர்களுடைய, அநேக தேவதாசர்களுடைய வாழ்க்கையிலே வேதாகமத்திலே நாங்கள் பார்க்கிறோம். அதிலே ஒரு உதாரணமாக மோசே சொல்லுகிறார், கர்த்தாவே உமக்கு ஒப்பானவர் யார்? அற்புதம் செய்வதிலே பரிசுத்தத்திலே உமக்கு ஒப்பானவர் யார்? இந்த அனுபவத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது அவர் மாத்திரமே சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர். அவரை விட யாரும் கிடையாது, அவரை விட யாருமே மேன்மைப்பட முடியாது. இந்த இடத்திலே சொல்லப்படுகிறது, அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள் உயர்ந்திருப்பேன் என்ற வசனம். அமர்ந்திருக்கிறவர்களுக்கு என்ன கிடைக்கிறது? ஜீவன் கிடைக்கிறது. அமர்ந்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறார். உதாரணத்துக்கு கோழி அடக்காக்கிற பொழுது அந்த முட்டையின் மீது அமர்ந்திருக்கிற பொழுது ஜீவன் உண்டாகிறது. தேவ பிரசன்னத்திலே இருக்கிறவர்கள் ஜீவனை பெற்றுக்கொள்கிறார்கள். அதாவது அவருடைய சமூகத்திலே இருக்கிறவர்கள் அசாத்தியமான காரியங்களும் சாத்தியமாய் மாறும். நடக்காத காரியங்கள் நடக்கும். தேவனை பெரியவராக காணுகிற பொழுது, உயர்ந்தவராக காணுகிற பொழுது அவர்களுடைய பிரச்சனை கூட சுலபமாய் மாறும். அவரால் எல்லாம் முடியும், அவரால் எல்லாம் கூடும் என்பதை அந்த பிரசன்னத்திலே அமர்ந்திருந்து அவரை தேடுங்கள். அவருடைய பிரசன்னத்திலே இருந்து அவரை மகிமைப்படுத்துங்க. அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆகவே இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும். அவருடைய சமூகத்திலே அமர்ந்திருங்க, அவர் சொல்லுவதை கேளுங்க. நாங்கள் இந்த நேரத்தில் கண்களை மூடி ஒரு விசை ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் படி நீர் உயர்ந்தவர், நீர் பெரியவர். உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே அமர்ந்திருக்கிறவர்கள் ஆண்டவரே ஜீவனை பெற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாம் ஆண்டவரே இலகுவாய் ஆண்டவரே நீர் செய்து முடிப்பீர். ஆகவே இந்த நாள் எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமாய் அமையட்டும். உங்களோட அன்பு கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். உங்கள் அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக.